உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று ஆடி முதல் நாள் இந்த பொருட்களை உங்கள் வீட்டிற்கு கட்டாயம் வாங்கி வாருங்கள். எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகும். என்ன பொருளை இந்த நாளில் நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த புதன்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நல்ல நாள்னு சொல்லுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் இந்த ஆடி முதல் நாள் அன்றைக்கு வருது. இது ரொம்ப ஒரு விசேஷமான நாள். தட்சிணாய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலம் துவங்கக்கூடிய ஒரு நாள் தான். அதோடு இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி திதியும் கூட நமக்கு இருக்கு. தட்சிணாய காலம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா இறை வழிபாடுகள், தெய்வ சக்திகள் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாய காலத்துல ஏதாவது ஒரு புண்ணிய நதிகளில் நம்ம நீராடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நாள் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா ஆடி முதல் நாள், அதோட ஏகாதசியும் வர்றதுனால நம்மளுடைய கஷ்ட நிலை, வறுமை நிலை இதை போக்குறதுக்கான ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. பொதுவாக மகாவிஷ்ணு அந்த யோக நித்திரைக்கு போகக்கூடிய காலம் அப்படின்றதுனால அந்த சமயத்துல நிறைந்த மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பாராம். அதனால அந்த சமயத்துல நம்ம என்ன வேண்டினாலும் அந்த வரங்களை மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த புனிதமான நாளில் ஒரு சில புனிதமான பொருட்களை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது இவர்களுடைய அருளினால் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அது என்ன பொருள் வாங்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முக்கியமாக சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சை குங்குமம், சிகப்பு நிற குங்குமம் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல் இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி துளசி இலைகள், விஷ்ணுவுக்கு உகந்த துளசி இலைகள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அப்புறமா பச்சை கற்பூரம், விஷ்ணுவுக்கும் உகந்தது, மகாலட்சுமிக்கும் உகந்தது. இந்த 4 பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதோடு தாலி சரடு, மஞ்சள், வெற்றிலை பாக்கு இதெல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னாலே மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து உங்கள் வீடு தேடி வருவாங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஏதோ சுமங்கலி பெண்ணுக்கோ இல்லை ஏதாவது கன்னி பெண்ணுக்கோ தானமாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லை வயதில் மூத்த சுமங்கலி பெண்ணுக்கு இது கூடயே வெத்தலை பாக்கு, பூப்பழம் அதோடு சேர்த்து இந்த மங்கள பொருட்களையும் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க.
இதனால் உங்களுக்கு அம்மனுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கும். இதனால் வீட்டில் எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் சரி அது வந்து தீர்ந்துடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி முக்கியமாக அம்மனுக்கு உகந்த அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாமே படிக்கிறது, காமாட்சி அஷ்டகம் படிக்கிறது, இதெல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை வந்து விலகி ஓட வைக்கக்கூடிய அற்புதமானது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.